நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது SUPER TV. இது நம்ம ஊர் டிவி.
நேயர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுடைய வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு ஆரம்பிச்சது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து நம்ம சூப்பர் டிவியில் நேரடியாக ஒவ்வொரு சுற்றும் லைவாகவே நேரடியாகவே உங்களுக்கு தந்தோம். எவ்வளவோ பேர், நிறைய பேர் இதில் வந்து 15 வேட்பாளர்கள் இந்த எலெக்ஷனில் போட்டிட்டு இருக்காங்க. பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்றம், திண்டுக்கல், நத்தம், இந்த மாதிரி மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 சட்டமன்றம். 6 சட்டமன்றத்துலேயும் வாக்கு எண்ணிக்கை காலையில் 8 மணிக்கு ஆரம்பிச்சாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா வாக்களிச்சு வந்து 11,49,187 பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. 11,49,187 பேர் வாக்களிச்சிருக்காங்க. வாக்கு சதவீதம் திண்டுக்கல் மாவட்டத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 71.14 நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி உட்பட்ட. அது எங்கே என்னாங்க உங்களுக்கு எல்லாருமே காலையில் ராஜா சார் சொல்லியிருப்பார், அண்ணா பல்கலைக்கழக வளாகம், அங்கே தான் காலையில் 8 மணிக்கு சொன்னாங்க. மொத்தம் இந்த எலெக்ஷனில் வந்து நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டவங்க வந்து 15 பேர். இப்போ உங்களுக்கு 20 சுற்று எல்லாருமே கேட்டிருப்பீங்க. 20 சுற்று முடிஞ்சு இப்போ 21வது சுற்றை சொல்லணும்ல, பார்த்துங்களேன். அதாவது நம்முடைய வேட்பாளர்கள் திண்டுக்கல் நம்முடைய திமுக கூட்டணியின் சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் திரு சச்சிதானந்தம் அவர்கள், அதிமுக ஏடிஎம்கே சார்பில் எஸ்டிபிஐ கட்சி தலைவர் அண்ணன் நெல்லை முபாரக் அவர்கள், பிஜேபி கூட்டணியில் சகோதரி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் திலகபாமா அவர்கள், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் சகோதரர் திண்டுக்கல் கைலை ராஜன், எல்லாருமே களம் இறங்கி இன்றைக்கு காலையில் 8 மணிக்கிலிருந்து அவங்க எத்தனை வாக்குகள் பெற்றாங்கிறத உங்களுக்காக அறிவிச்சிட்டே இருந்தோம். இப்போ 20 சுற்று முடிஞ்சிருச்சு. 21வது சுற்று சொல்லணும்ல, திரு சச்சிதானந்தம் அவர்கள் 6,36,742 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சகோதரர். அதே மாதிரி தான் ஏடிஎம்கே சார்பில் எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த அண்ணன் நெல்லை முபாரக் அவர்கள் நம்முடைய எஸ்டிபிஐ கட்சி அவங்களுடைய முபாரக் அவர்கள் 2,13,716, 2,13,716. சகோதரி திலகபாமா அவர்கள் 1,05,146. அதே மாதிரி கைலை ராஜன் சகோதரர் வந்து 91,653. இவங்க வந்து 21வது சுற்று. அடுத்து வந்து 22வது சுற்று போகிறோம். ஒவ்வொருத்தரும் அப்படியே சொல்லிட்டே இருக்க. திரு சச்சிதானந்தம் அவர்கள் 6,51,493. சகோதரர் நெல்லை முபாரக் அவர்கள் 2,19,538. கைலை சகோதரி திலகபாமா அவர்கள் 1,07,929. அதே மாதிரி சகோதரர் கைலை ராஜன் அவர்கள் 94,207. இது வந்து 22வது சுற்று. திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்கு எண்ணிக்கை காலையில் 6 மணி 8 மணிலிருந்து நடந்தது. இப்போ 23வது சுற்று சச்சிதானந்தம் அவர்கள் 6,64,002 வாக்குகள்.
நெல்லை முபாரக் அவர்கள் 2,24,124. திலகபாமா அவர்கள் 1,10,353. அதே மாதிரி கைலை ராஜன் நாம் தமிழர் கட்சி 95,991. இப்போ 23 சுற்று முடிச்சாச்சு கேட்டீங்க. இப்போ 24வது சுற்று சச்சிதானந்தம் அவர்கள் 6,66,787. நெல்லை முபாரக் அவர்கள் 2,25,220. சகோதரி திலகபாமா அவர்கள் 1,10,956. சகோதரர் கைலைராஜன் அவர்கள் 96,745. இப்போ 24 சுற்றும் உங்களுக்கு முழுசாக சொல்லிட்டோம். இன்னும் 2 சுற்று வரணும். 25, 26 சுற்று காத்திருப்பீங்க. எல்லாருமே இருந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் சுமூகமாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இருந்து அந்த வாக்கு எண்ணிக்கை ரொம்ப பிரமாதமாக காலை 8 மணிலிருந்து தொடங்கி அற்புதமாக நடைபெற்றது. இப்போ முடிவுகளை உங்களை 25 சுற்றையும் 26 சுற்றையும் சொல்லணும் இல்லையா? நம்முடைய SUPER TV காலையில் பார்த்தீங்களா, உள்ளூர் தொலைக்காட்சினாலே அதான் சார். காலையில் 8 மணின்னா 8 மணிக்கு நீங்கள் கேட்குறீங்க, பார்க்குறீங்க. ஆனால் நாங்கள் எத்தனை மணிக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். 6 மணிலேருந்து களத்திலேருந்து எங்களுடைய நிலையத்திலேருந்து அப்படியே எங்களை எல்லாம் இயக்கிக்கிட்டு இருக்கிற எங்களுடைய அன்பு சகோதரர் திரு பாலாஜி அவர்கள் நிலையத்தின் உரிமையாளர், அதே மாதிரி எங்களுடைய சகோதரர் வரதன் சார், அதே மாதிரி எங்களுடைய கார்த்திய தம்பி, அதே மாதிரி நிகழ்ச்சியில் அப்பப்போ சுட சுட சொல்லிகிட்டே இருந்த ராஜா தம்பி, எல்லாருக்குமே தொடர்ந்து உங்களுக்காக அற்புதமாக நம்முடைய சமுதாய உணர்வு, நம்முடைய ஒரு ஒரு ஏன்னா எந்த லெவல்லையுமே SUPER TV தன்னுடைய பங்களிப்பை கடமையாற்ற தவறுதில்லை. அதே மாதிரி இன்றைக்கு அந்த அரசியல் நிகழ்ச்சிகளையும் அற்புதமாக உங்களுக்காக அந்த வாக்கு எண்ணிக்கையும் 6 சட்டமன்ற தொகுதிகளில் என்னென்னலாம் நடந்தது, இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு ஒவ்வொரு வேட்பாளருமே எவ்வளோ வாக்குகள் பெற்றார்கள் என்பதெல்லாம் அற்புதமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ அடுத்து 25வது சுற்றும் 26வது சுற்றும் வரப்போகுது. ஒரு மிகச்சிறிய இடைவெளிக்கு பிறகு அந்த சுற்றுகளுடைய முடிவையும் இறுதியாக கிளைமாக்ஸாக வெற்றி பெற்றவர் யார், அதிகாரப்பூர்வ வெளியேற்றதையும் நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதுவரை கொஞ்சம் பொறுத்திருப்போமே. பிரேக்.
ரெடிதான் வரவா.
லைன் டாக்டர் கே ரத்தினம் வழங்கும் ஹர்ஷா என்டர்பிரைசஸ் நடத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சி என்டர்டைன்மெண்ட் அண்ட் ட்ரேட் ஃபேர் வெற்றி நடை போடுகிறது. திண்டுக்கல் மாவட்ட மக்கள் இதுவரை கண்டிராத கோடைகால விடுமுறை கொண்டாட்டம். 30 அடி உயரத்தில் உங்களை வரவேற்கும் மாபெரும் கோட்டை நுழைவாயில். உள்ளே துபாய் நிலாப்பிறை, America Universal Studio Globe, London Bridge, Malaysia Petronas Twin Towers, Singapore குடைகள், உங்களை மனதை குளிர்விக்கும் அழகு ஃபவுண்டைன், உங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்து மகிழ செல்ஃபி கார்னர், இப்படி இன்னும் இன்னும் ஏராளம். இவை அனைத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சியில். குழந்தைகள், பெண்கள், ஆடவர்களுக்கு தேவையான நக்கோடா மற்றும் விளையாட்டு பொருட்கள், அறிவு திறமைகளை நிரூபிக்கும் விளையாட்டுகள், உண்டு மகிழ பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், காலிஃபிளவர் பக்கோடா, டெல்லி அப்பளம் உள்பட சிற்றுண்டி கடைகளும் துபாய் சிட்டியில் உள்ளது. சிறியவர் பெரியவர் அனைவரும் விளையாடி மகிழ giant wheel, Columbus, break dance, coaster train, water boat, இன்னும் இன்னும் ஏராளம்.
பெண்கள், சிறுவர், சிறுமியருக்கு மெஹந்தி மற்றும் டாட்டூ போடப்படும். தினசரி மாலை 4:30 மணி முதல் இரவு 10:30 மணி வரை. இடம் KRS ground, Seelapadi railway மேம்பாலம் அருகில், திருச்சி ரோடு, திண்டுக்கல். பார்க்கிங் வசதி உண்டு. குடும்பத்தோடு வாருங்கள். கோடைகால விடுமுறையை குதூகலமாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர். குறைந்த நாட்களே உள்ளன.
One India, one emotion. Weddings by Jos Alukkas.
Dindigul Thiruvalluvar சாலையில் ஸ்ரீஹரி மெடிக்கல்ஸ் அண்ட் ஜெனரல்ஸ். எங்களிடம் அனைத்து விதமான மருந்து பொருட்கள், சர்ஜிக்கல்ஸ், குழந்தைகளுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் ஜெனரல் பொருட்கள் கிடைக்கும். ஜெனரல் பொருட்களுக்கு 5%மும் இன்சுலின் மற்றும் மருந்து பொருட்களுக்கு 20% வரை தள்ளுபடி உண்டு. டோர் டெலிவரி செய்யப்படும். வாருங்கள், ஸ்ரீஹரி medicals and generals, PG Naidu sweets எதிரில், திருவள்ளுவர் சாலை, பஸ் நிலையம், திண்டுக்கல். தொடர்புக்கு 7305232076 மற்றும் 9976104096.
இன்னும் ஏன் அனாவசியமா செலவு செய்யணும்? அதான் 499 ரூபாய்க்கு 600க்கும் மேற்பட்ட டிவி சேனல்கள், லேண்ட்லைன் டெலிபோன், அன்லிமிடெட் இன்டர்நெட் உள்ள வி பாக்ஸ் இருக்கே. உடனே உங்கள் பகுதி கேபிள் ஆபரேட்டர் அல்லது இன்டர்நெட் ப்ரொவைடரை தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 7904390429.
மேல போட்டு விட்ருவாங்க.
சரி சரி. நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிலிருந்து ஆரம்பிச்சது. அந்த ஒவ்வொரு சுற்றும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். இப்போ கடைசி 2 சுற்று சொல்லணும்ல. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், திண்டுக்கல் தொகுதியில் பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதி, அந்த 6 சட்டமன்ற தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை காலையில் 8 மணிலிருந்து நடந்தது. மொத்தம் 11,49,187 பேர் தங்களுடைய அற்புதமான வாக்கை செலுத்தினார்கள். என்ன பர்சன்டேஜ்? 71.14%. மொத்தம் எத்தனை வேட்பாளர்கள் போட்டிட்டாங்க? 15 வேட்பாளர்கள் போட்டிட்டாங்க. இப்போ எங்கே வர்றோம்? 15 25வது சுற்று. அந்த 25வது சுற்றுல திமுக கூட்டணி சார்பில் சிபிஎம் திரு சச்சிதானந்தன் அவர்கள் 6,67,391, அதிமுக கூட்டணியிலிருந்து எஸ்டிபிஐ கட்சி தலைவர் 2,25,492. அதே மாதிரி பிஜேபி கூட்டணியில் சகோதரி திலகபாமா 1,11,013 வாக்குகள். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி டாக்டர் கைலைராஜன் 96,881. நோட்டா பார்த்தீங்கன்னா 21,860 பேர் நோட்டாவிலையும் வாக்களிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக எவ்வளோ வித்தியாசம்? 4,41,899. இப்போது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் அந்த 26வது சுற்று, 25 முடிச்சிட்டோம், 26வது சுற்று பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சகோதரி பூங்கொடி அவர்கள் அவங்க அதை அற்புதமாக உரையாற்றிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளையும் இப்போ 26வது ரவுண்டில் அஃபீஷியல் ரவுண்டு, ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இதுதான் அதிகாரப்பூர்வமாக ரவுண்டு. அதில் வந்து சிபிஎம் மொத்தம் பார்த்து 26வது ரவுண்டில் அஃபீஷியல் ஃபைனல் ரவுண்டு டோட்டல் வந்து சிபிஎம் 6,70,502, ஏடிஎம்கே சார்பில் 2,22,569, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் 1,12,544, என்டிகே சகோதரர் கைலராஜன் அவர்கள் 97,938 வாக்குகள், நோட்டாவில் வந்து 21,869 பேர் வாக்களிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சுற்றையுமே நம்ம வந்து நேரடியாக காலை 8 மணியிலிருந்து லைவாக SUPER TV மூலம் உங்களுக்காக சொல்லிகிட்டே இருக்கோம். எல்லாரும் பார்த்துக்கிட்டு இடையில தொலைபேசியில் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்கீங்க. இப்போ அதிகாரப்பூர்வமான அந்த அறிவிப்பு வெளியிடணும்ல, கண்டிப்பாக அதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டாங்க. அதையும் உங்களுக்கு சொல்ல போகிறோம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.
லயன் டாக்டர் கே ரத்தினம் வழங்கும் ஹர்ஷா என்டர்பிரைசஸ் நடத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சி என்டர்டைன்மெண்ட் அண்ட் ட்ரேட் ஃபேர் வெற்றி நடை போடுகிறது. திண்டுக்கல் மாவட்ட மக்கள் இதுவரை கண்டிராத கோடைகால விடுமுறை கொண்டாட்டம். 30 அடி உயரத்தில் உங்களை வரவேற்கும் மாபெரும் கோட்டை நுழைவாயில். உள்ளே துபாய் நிலாப்பிறை, America Universal Studio Globe, London Bridge, Malaysia Petronas Twin Towers, Singapore குடைகள், உங்களை மனதை குளிர்விக்கும் அழகு ஃபவுண்டைன், உங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்து மகிழ செல்ஃபி கார்னர், இப்படி இன்னும் இன்னும் ஏராளம். இவை அனைத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சியில். குழந்தைகள், பெண்கள், ஆடவர்களுக்கு தேவையான நக்கோடா மற்றும் விளையாட்டு பொருட்கள், அறிவு திறமைகளை நிரூபிக்கும் விளையாட்டுகள், உண்டு மகிழ பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், காலிஃபிளவர் பக்கோடா, டெல்லி அப்பளம் உள்பட சிற்றுண்டி கடைகளும் துபாய் சிட்டியில் உள்ளது. சிறியவர் பெரியவர் அனைவரும் விளையாடி மகிழ giant wheel, Columbus, break dance, coaster train, water board, இன்னும் இன்னும் ஏராளம். பெண்கள், சிறுவர், சிறுமியருக்கு மெஹந்தி மற்றும் டாட்டூ போடப்படும். தினசரி மாலை 4:30 மணி முதல் இரவு 10:30 மணி வரை. இடம் KRS ground, Seelapadi railway மேம்பாலம் அருகில், திருச்சி ரோடு, திண்டுக்கல். பார்க்கிங் வசதி உண்டு. குடும்பத்தோடு வாருங்கள். கோடைகால விடுமுறையை குதூகலமாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர். குறைந்த நாட்களே உள்ளன.
One India, one emotion. Weddings by Jos Alukkas.
நல்ல வரன்கள் அமைய வேண்டுமா? ஜெயக்கொடி திருமண தகவல் மையம். அனைத்து பிள்ளைமார்களுக்கு மட்டும். புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஜேசிபி மருத்துவமனை எதிர்புறம், 27A, Palani road, Dindigul. Cell 9150800401 and 9150800365.
ஏன் அனாவசியமா செலவு செய்யணும்? அதான் 499 ரூபாய்க்கு 600க்கும் மேற்பட்ட டிவி சேனல்கள், லேண்ட்லைன் டெலிபோன், அன்லிமிடெட் இன்டர்நெட் உள்ள வி பாக்ஸ் இருக்கே. உடனே உங்கள் பகுதி கேபிள் ஆபரேட்டர் அல்லது இன்டர்நெட் ப்ரொவைடரை தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 7904390429.
97.
97.
84. 5.
5.
திரும்ப ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன் சார், தப்பா சச்சிநாதன் வந்து 67 01.
Lion doctor K Rathinam வழங்கும் ஹர்ஷா என்டர்பிரைசஸ் நடத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சி என்டர்டைன்மெண்ட் அண்ட் ட்ரேட் ஃபேர் வெற்றி நடை போடுகிறது. திண்டுக்கல் மாவட்ட மக்கள் இதுவரை கண்டிராத கோடைகால விடுமுறை கொண்டாட்டம்.
30 அடி உயரத்தில் உங்களை வரவேற்கும் மாபெரும் கோட்டை நுழைவாயில். உள்ளே துபாய் நிலாப்பிறை, America Universal Studio Globe, London Bridge, Malaysia Petronas Twin Towers, Singapore குடைகள், உங்களை மனதை குளிர்விக்கும் அழகு ஃபவுண்டைன், உங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து செல்ஃபி எடுத்து மகிழ செல்ஃபி கார்னர், இப்படி இன்னும் இன்னும் ஏராளம். இவை அனைத்தும் துபாய் சிட்டி பொருட்காட்சியில். குழந்தைகள், பெண்கள், ஆடவர்களுக்கு தேவையான நக்கோடா மற்றும் விளையாட்டு பொருட்கள், அறிவு திறமைகளை நிரூபிக்கும் விளையாட்டுகள், உண்டு மகிழ பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், காலிஃபிளவர் பக்கோடா, டெல்லி அப்பளம் உள்பட சிற்றுண்டி கடைகளும் துபாய் சிட்டியில் உள்ளது. சிறியவர் பெரியவர் அனைவரும் விளையாடி மகிழ giant wheel, Columbus, break dance, coaster train, water boat, இன்னும் இன்னும் ஏராளம். பெண்கள், சிறுவர், சிறுமியருக்கு மெகந்தி மற்றும் டாட்டூ போடப்படும். தினசரி மாலை 4:30 மணி முதல் இரவு 10:30 மணி வரை. இடம் KRS ground, Seelapadi railway மேம்பாலம் அருகில், திருச்சி ரோடு, திண்டுக்கல். பார்க்கிங் வசதி உண்டு. குடும்பத்தோடு வாருங்கள். கோடைகால விடுமுறையை குதூகலமாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த அரிய வாய்ப்பை தவற விடாதீர். குறைந்த நாட்களே உள்ளன.
One India, one emotion. Weddings by Jos Alukkas.
நல்ல வரன்கள் அமைய வேண்டுமா? ஜெயக்கொடி திருமண தகவல் மையம். அனைத்து பிள்ளைமார்களுக்கு மட்டும். புரோக்கர் கமிஷன் கிடையாது. JCB மருத்துவமனை எதிர்புறம், 27A, Palani road, Dindigul. Cell 9150800401 and 9150800365.
ஏன் அனாவசியமா செலவு செய்யணும்? அதான் 499 ரூபாய்க்கு 600க்கும் மேற்பட்ட டிவி சேனல்கள், லேண்ட்லைன் டெலிபோன், அன்லிமிடெட் இன்டர்நெட் உள்ள வி பாக்ஸ் இருக்கே. உடனே உங்கள் பகுதி கேபிள் ஆபரேட்டர் அல்லது இன்டர்நெட் ப்ரொவைடரை தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 7904390429.
நல்ல வரன்கள் அமைய வேண்டுமா? ஜெயக்கொடி திருமண தகவல் மையம். அனைத்து பிள்ளைமார்களுக்கு மட்டும். புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஜெயக்கொடி திருமண தகவல் மையம், number 27A, New Agraharam, Palani road, Dindigul 1. Phone 9150800401 and 9150800365.
இன்னும் ஏன் அனாவசியமா செலவு செய்யணும்? அதான் 499 ரூபாய்க்கு 600க்கும் மேற்பட்ட டிவி சேனல்கள், லேண்ட்லைன் டெலிபோன், அன்லிமிடெட் இன்டர்நெட் உள்ள வி பாக்ஸ் இருக்கே.
நேர்களே, அதிகாரப்பூர்வ சுற்று வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வெற்றி பெற்றது யார் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்முடைய சூப்பர் டிவியில் காலையிலேருந்து 8 மணிலேருந்து நேரடியாகவே ஒவ்வொரு சுற்றையும் ஒரு இம்மி விடாமல், இன்ச்சு விடாமல், புள்ளி விடாமல் எங்களுடைய அற்புதமான ஒளிப்பதிவாளர்கள் அவங்களுடைய களத்திலிருந்து எங்களுக்காக தந்த உங்களுக்காக தொடர்ந்து ஒளிபரப்பணும். இப்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கண்டிப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க தான் நமக்கு வந்து தேர்தல் நமக்கு இன்சார்ஜ் நம்முடைய மாவட்டத்துக்கு திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு. இப்போ அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, தோழர் சச்சிதானந்தம் அவர்கள் 6,70,149 வாக்குகள் பெற்றார். அதே மாதிரி ஏடிஎம்கே சார்பில் போட்டியிட்ட சகோதரர் முகமது முபாரக் அவர்கள் 2,26,328. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரி திலகபாமா அவர்கள் 1,12,503. அதே மாதிரி டாக்டர் நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் கைலை ராஜன் அவர்கள் 97,845 வாக்குகள். இந்த நோட்டா யாருக்குமே நான் வாக்களிக்கலைன்னு சொல்றவங்க 22,120 பேர் வாக்களிச்சிருக்காங்க நோட்டாவில். இப்போ சச்சிதானந்தம் அவர்கள் அற்புதமாக அதிகாரப்பூர்வமாக அவர் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக சார்பில் போட்டியிட்டு வென்றிருக்கிறார். அவருடைய வெற்றி வித்தியாசம் எவ்வளவுன்னா 4,43,821. மீண்டும் சொல்கிறேன், சகோதரர் சச்சிதானந்தம் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிட்ட அன்பு சகோதரர் அவர்கள் 4,43,821 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அற்புதமாக தேர்வாயிருக்கிறார் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி சார்பில். அவருக்கு நம்முடைய SUPER TV சார்பில் அற்புதமான வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். காலையிலிருந்து 8 மணிலிருந்து நேரடியாக விடாமல் நம்ம சூப்பர் டிவியை பார்த்து எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி ஆதரவு தந்த அத்தனை பேருக்குமே எங்களுடைய SUPER TV நேயர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சகோதரர் சசிதானந்தம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். மீண்டும் சொல்லுகிறேன், அந்த வித்தியாசம் 4,43,821 வாக்குகள் பெற்றார். அவருக்கு பாராட்டுகளை மீண்டும் சொல்லி எங்களை களத்திலிருந்து அங்கே நேரடியாக நேராக திருநெல்வேலி அண்ணா யூனிவர்சிட்டி அங்கிருந்தே களத்திலிருந்து களப்பணி ஆற்றிய எங்களுடைய நிலத்தின் உரிமையாளர் திரு கௌதம் அவர்கள், திரு ரமேஷ் அவர்கள், அதே மாதிரி திரு சகோதரர் அன்பு சகோதரர் பாலாஜி அவர்கள், எல்லாருமே நல்லா இன்னைக்கு உழைச்ச மாதிரி என்றைக்குமே உழைச்சிருக்க மாட்டாங்க. அற்புதமான உழைப்பு. அவங்களுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அன்பு கேமராமேன்கள் திரு ரமேஷ் சார், அதே மாதிரி பிரகாஷ், பேட்ரிக், செல்வா, ரியாஸ் எல்லாருமே சுட சுட அங்கங்கிருந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ஏன்னா ஒன்றும் ஒரு தப்பு கூட நடந்துடக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்முடைய SUPER TV, ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணுவீங்க. அதனால் அத்தனை நிகழ்ச்சியிலையுமே அத்தனை அறிவிப்புகளுமே தொடர்ந்து எங்களுக்கு அற்புதமாக தந்தார்கள். அவர்களுக்கு நன்றி. நிலையத்தில் இங்கே உள்ள வெளியில் அவுட்டோரில் அங்கே இங்கே இன்டோரில் களத்திலிருந்து மிக்சிங் முறையில் திரு வர்தன் அவர்கள் மேனேஜர் சார், அதே மாதிரி எங்களுடைய அன்பு தம்பி ராஜா சார் காலையிலேருந்து இங்கேயே உட்காந்துட்டார். அதே மாதிரி எங்களுடைய அன்பு தம்பி கார்த்தி அவர்கள், எல்லாருமே நிலையத்திலிருந்து இங்கே அவுட்டோர்லேருந்து அவங்க எல்லாருமே சேர்ந்து உழைச்சி இந்த ரிசல்ட்டை உங்களுக்காக தந்திருக்கிறோம். மீண்டும் திரு சச்சிதானந்தம் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் திமுக கூட்டணியில் இடம்பெற்று நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக வெற்றி பெற்று 4,43,821 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றிருக்கிறார். அவருக்கு மீண்டும் எங்களுடைய நம்முடைய SUPER TV சார்பில் உங்களுடைய நம்முடைய நேயர்கள் சார்பிலையும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மீண்டும் உங்களை நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பிரிய மனதில்லாமல் விடைபெறுகிறோம். ஒரு வெற்றி கூட்டணியில் களிப்போடு இருக்கும் அத்தனை பேருக்குமே உற்சாகப்படுத்திய நேயர்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றிகளை சொல்லி நிகழ்ச்சி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது SUPER TV. இது நம்ம ஊர் டிவி.